ஹாய் ஒருவன், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNEA-2025 பற்றி தான். ஸோ நான் இன்றைக்கி வீடியோ போடக்கூடாது, நாளைக்கு வீடியோ போடலாம் தான் நினச்சேன். ஆனால் நம்ம அப்ளிகேஷனோட எண்ணிக்கை பார்க்கும்போது சுறுசுறுப்பாக எனக்கே ஒரு வேகம் வந்துருச்சு, அந்த மாதிரி போயிட்டுருக்கு. நீங்களும் அந்த மாதிரி பயந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் ஒரு விஷயம் இருக்குது, நல்லா கேட்டுக்கோங்க. அப்ளிகேஷன் எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா 2,74,693 பேர் பார்த்திங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும் பண்ணியிருக்காங்க. இதில் சும்மா டூப்ளிகேட்டாக கூட பண்ணியிருப்பாங்க. பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க 500 ரூபா 2,12,593 பேர். இதில் பேமெண்ட்டும் கம்ப்ளீட் பண்ணி டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணவங்க 1,77,646 பேர். இது போன வருஷத்தோட அதிகம். கடந்த 3 வருஷத்தோட எது எடுத்து பார்க்கும்போது இது ரொம்ப அதிகம். ஸோ இதனால் பயப்படலாமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. போன வருஷம் மட்டுமே 2.5 லட்சம் பேர் பக்கம் ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் பேமெண்ட் கம்ப்ளீட் பண்ணவங்க 2 லட்சத்துக்கு மேல். அண்ட் சர்டிஃபிகேட்டும் அப்ளை பண்ணி எல்லாம் பண்ணி ரேங்க் லிஸ்ட் வந்தவங்க 1,97,601 பேர். ஸோ இவங்களில் எப்படி பிரிச்சிருந்தாங்கன்னா, ரவுண்டு 1 26,000 பேர் சொச்சம் பேர் கூப்பிட்டாங்க. ரவுண்டு 2ல் 80,000 பேர் கூப்பிட்டாங்க. ரவுண்டு 3ல் 90,000 பேர் கூப்பிட்டாங்க. இப்போவும் அதே மாதிரி தான் கூப்பிட போகிறாங்க. ஒருவேளை 2 லட்சம் பேர் அப்ளை பண்ணால், ஐ மீன் 2 லட்சம் பேர்த்துக்கு ரேங்க் லிஸ்ட் வந்தால் எவ்வளோ பேர்த்துக்கு ரேங்க் லிஸ்ட் வருதோ அதுதான் கணக்கு. நீங்கள் பயப்பட வேண்டாம். எல்லாரும் நீட் கவுன்சிலிங்கும் போட்டிருப்பாங்க, TNAU போட்டிருப்பாங்க, TN காசா போட்டிருப்பாங்க, பேராமெடிக்கல் கவுன்சிலிங் போட்டிருப்பாங்க. சும்மா இது போட்டு பார்த்து சீட்டு கிடைக்கலான்னு வந்திருப்பாங்க. சில பேர் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் சீட் எடுத்திருப்பான், சும்மா கவுன்சிலிங் போடலான்னு போட்டிருப்பான். சில பேர் காலேஜில் புக் பண்ணி ஒரு 10,000 ரூபா கட்டி அந்த சீட்டை பிளாக் பண்ணியிருப்பான், அவன் கவுன்சிலிங் போடலான்னு பார்த்துருப்பான். இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்குங்க. அதே மாதிரி ரெண்டு டைம் வந்து உங்களோட இது போட்டிருப்பாங்க. ரெண்டு டைம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க. இதனால தான் நிறைய பேர் அப்ளிகேஷன்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி காட்டுது. தவிர ரொம்பலாம் இதெல்லாம் அதிகம் கிடையாது. இதை வச்சு நீங்கள் பயப்படணும்னு அவசியம் இல்லை. இன்னும் 5 நாள் தான் இருக்குது உங்களோட அப்ளிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் முடிக்கிறதுக்கு. 9ஆம் தேதி முடிய டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறதுக்கு டைம் தராங்க. 9ஆம் தேதியிலேருந்து 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ஆன்லைன்லேயே நடக்கும், டிஎஃப்சி சென்டரில் நடக்கும். நீங்கள் எங்கேயும் போக தேவையில்லை. இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா மாணவர்கள் மட்டும் ஃபேஸ் 1க்கு கூப்பிட்ருக்காங்க கிண்டியில். அதே மாதிரி ஃபேஸ் 2க்கு கூப்பிடுவாங்க, வெயிட் பண்ணுவாங்க. சரி, இதெல்லாம் ரொம்ப கன்ஃபியூஷன்ஸாக போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியுது. இப்போது என்ன அப்படின்னா, பயப்படணுமா அப்படின்னு கேட்டால் பயப்பட தேவையில்லைங்கிறது இப்போ நான் சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட 49,000 சொச்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா போன வருஷம் அப்ராக்சிமேட்லி 49,000 மெம்பர்ஸ் வந்து வேக்கன்சி இருந்தது. சீட்டு வந்து ஃபில் ஆகவே இல்லை, இவ்வளோ பேர் அப்ளை பண்ணி. ஸோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் நடக்கும். நல்ல நல்ல காலேஜில் கூட 95%, 96% தான் சீட் ஃபில் ஆயிருந்துச்சு. இந்த மெயினாக இந்த கோர் பிரான்ச்சஸ் ஃபில் ஆகவே ஆகாது. ஸோ கோர் பிரான்ச்னா மெக்கானிக்கல், சிவில், ட்ரிபிள். ஸோ இது எல்லாமே நல்ல காலேஜில் நீங்கள் எடுக்க ட்ரை பண்ணலாம், லோ கட் ஆஃப் மாணவர்கள். ஸோ அதே மாதிரி ஹை கட் ஆஃப் மாணவர்கள் சிஎஸ்சி தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, சிஎஸ்சிக்கு பெரிய ஆப் இருக்குது, அதை பற்றி இன்னொரு வீடியோவில் வருது. ஸோ கோர் பிரான்ச்சஸ் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், சர்க்கியூட் பிரான்ச்சஸும் ட்ரை பண்ணுங்கள். சிஎஸ்சி மட்டுமே வாழ்க்கை கிடையாது. ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் அப்ளிகேஷன் இவ்வளோ பேர் போட்டிருக்காங்க, போட்டி இவ்வளோ பேர் இருக்கும் அப்படிலாம் இல்லவே இல்லை. ஒன்று தெரியுங்களா, ரவுண்டு 1ல் 26,000 பேர் போட்டி போட்டாலும் போன வருஷம் 19,000 பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணான். அதான் நான் சொல்கிறேன், சாரி 22,000 பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணான். அதில் 19,000 பேர் தான் சீட்டு கிடச்சிது, 3,000 பேருக்கு not allotted. Choice filling பண்ண தெரியாமல் 199, 198காரெல்லாம் 2 சாய்ஸ் 3 சாய்ஸ்ன்னு போட்டு தப்பு தப்பாக பண்ணியிருப்பான். அதனால் not allotted. ரெண்டாவது ரவுண்டில் கூட 80,000 பேரில் வெறும் 55,000 60,000 பேர் தான் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணியிருந்தாங்க அப்ராக்சிமேட்லி. நான் அதான் சொல்கிறேன்ல, ஆப்சன்டீஸும் இருப்பாங்க. அதே மாதிரி தான் தேர்ட் ரவுண்ட்லேயும் 90,000 பேர் கூப்பிட்டாங்க, 95,000 பேர் கூப்பிட்டாங்க. எவ்வளோ பேர் பண்ணாங்க? 75,000 பேர் கூட சரியாக பண்ணல. ஸோ அதனால் இந்த எண்ணிக்கையெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டாம், சீட்டு கிடைக்காம போயிருமா அப்படி பயப்பட வேண்டாம். இது எல்லாம் ஒரு வதந்தி தான், எல்லாரும் பயப்படுத்திகிட்டே இருப்பாங்க சீட்டு கிடைக்காது கிடைக்காதுன்னு. ஆனால் உண்மையிலே முட்டாள் யார் தெரியுமா? 150 கீழே எடுத்துகிட்டு மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சீட்டை புக் பண்ணியிருக்கீங்க தெரியுமா, நீங்கள் தான் முட்டாள். நான் அப்படி தான் சொல்லுவேன். கோர் பிரான்ச்சாக இருந்தாலும் பரவாயில்ல, மெக்கானிக்கல் ட்ரிபிளியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் நல்ல காலேஜில் நல்ல சீட் எடுத்து காட்டுவேன் தில்லா நிற்க தெரியலல்ல, தில்லா நிற்கிறான் பார், அவன் தான் கெத்து. ஏன் நான் சொல்கிறேன்னா, கவர்மெண்ட் கோட்டா வழியாக போனால் தான் எல்லா விஷயமும் நான் சொல்கிறேன், எல்லா சலுகையும் சொல்கிறேன். ஸ்காலர்ஷிப்பு 50,000 ரூபா ஸ்காலர்ஷிப்பு, 7.5 ரிசர்வேஷன், அதே மாதிரி 1000 ரூபா பொன்மகள் திட்டம்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் தமிழ் புதல்வன் திட்டம் 1000 ரூபா. ஸோ இந்த மாதிரி நான் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஃபஸ்ட் கிராஜுவேஷன் இது எல்லாமே கவுன்சிலிங் மூலிமா போனால் தான் சரி. இது மட்டுமா, இன்றைக்கி பிளேஸ்மெண்ட் வரவங்க கூட கவுன்சிலிங் மூலிமா வந்தியா, மேனேஜ்மெண்ட் கோட்டா மூலியமாக வந்தியான்னு கேட்குறான். ஸோ இந்த மாதிரி நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. கொஞ்சம் யோசித்து பார்த்து கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங்கை பண்ணுங்கள். கரெக்டாக விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். அப்ளிகேஷன் இன்னுமே டைம் இருக்குது, போடுங்க. 10,000 ரூபா கட்டிட்டேன், 20,000 ரூபா கட்டிட்டேன்னு பயப்பட வேண்டாம். நீங்கள் அதை பாஸ்வேர்டு கொடுத்துருப்பீங்க, காலேஜஸ் எல்லாம் பாஸ்வேர்டு வாங்கியிருப்பீங்க. அதை கூட எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அதை சேஞ்ச் பண்ணி கூட நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா, அப்ளிகேஷன் புதுசாகவே போட்டுக்கலாம். சரி விடுங்க, அது அவங்கவுங்க பிரச்சனை. நான் என்ன சொல்கிறேன்னா, போட்டி எப்படி இருக்குன்னா, போட்டி அதிகமாக இருக்குமான்னு கேட்டால் அதிகமாக இருக்கும். சாய்ஸ் ஃபில்லிங்கை தரமாக பண்ணினா, அதுக்கு தான் நம்மளே சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்பு பண்ணுறோம். நிறைய பேர் என்கிட்ட புக் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ஓகேனா நீங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா புக்கிங் எப்போ வேணாலும் நான் க்ளோஸ் பண்ண போகிறேன். சாய்ஸ் ஃபில்லிங் தரமாக பண்ணோம்னா எப்போ எந்த ரேங்க்கில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து நல்ல காலேஜ் கிடச்சிரும். சாய்ஸ் ஃபில்லிங்கில் 200க்கு 200 எடுத்தவன், 195 எடுத்தவன், இவனுங்களுக்குலாம் ஒரு திமிரு.
என்னென்னா எல்லாத்தையும் நான் சொல்லப்பா, தப்பாக சொல்லலை. என்னென்னா 5 சாய்ஸ் வைக்கிறேன், 6 சாய்ஸ் வைக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட 2 காலேஜ் எடுத்து வைப்பான். பார்த்தா not allotted வந்துடும். போன வருஷம் 190க்கு மேலே எடுத்தவன் 3வது ரவுண்டு வரைக்கும் வந்தான், not allotted not allotted வந்து. இதெல்லாம் தேவைங்களா? ஸோ அதனால் தயவு செய்து சாய்ஸ் ஃபில்லிங்கை தரமாக ரெடி பண்ணுங்கள். நான் அன்றைக்கே ரெடி பண்ண சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ அதனால் ரெடி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இப்போவே ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அப்போ தான் சாய்ஸ் ஃபில்லிங் நாள் அன்றைக்கி உங்களுக்கு எந்த விதமான இடையூறு இல்லாமல் சாய்ஸ் ஃபில்லிங் நடக்கும். ஐ மீன் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண முடியும். சாய்ஸ் ஃபில்லிங்கில் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கம்மி கட் ஆஃப் வச்சு நல்ல காலேஜே எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு நீங்கள் கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணலாம். சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள். இப்போதைக்கு நமக்கு இருக்க ஒரே ஒரு இது, அப்ளிகேஷனுக்கு இன்னும் 4 நாள் 5 நாள் டைம் இருக்குது. ஒழுக்கமாக போடுங்க, தப்பு கிடையாது. போட்டியை பார்த்து பயப்படாதீங்க. போட்டி எங்கே ஹெவியாக இருக்கும்னா ரவுண்டு 3ல தான். என்ன தெரியுமா ஹெவியாக இருக்கும்? ரவுண்டு 3 காரனுக்கு எதுவுமே தெரியாது. என்ன பண்ணுவான்? ஏதாவது தேர்டு பார்ட்டிக்கு கொடுப்பான். நம்மனா பரவாயில்ல, யூடியூபர்ஸ் ஏதாவது பரவாயில்ல கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். தேர்டு பார்ட்டிக்கு கொடுப்பான். அவங்க ஏதாவது ஒரு காலேஜ் போட்டுவிட்டு பையனை வந்து ஏதோ ஒன்று பண்ணி விட்டுறது. இந்த மாதிரி நிறைய சீட்டு ஃபில் ஆகும். ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீயே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணு. உன் வீட்டில் லேப்டாப்பில் நீயே 3 நாள் டைம் தருவாங்க, நீயே உட்காந்து பண்ணலாம். ப்ரௌசிங் சென்டர் போனாலும் ஏமாற்றுவாங்க, நீங்கள் எங்கே போனாலும் ஏமாற்றுவாங்க. ஒரு வாடகைக்கு லேப்டாப் இன்னைக்கு கொடுக்குறான், லேப்டாப் எடுத்து வாங்கி வந்து வீட்டில் பண்ணு, சரியா? இல்லை லேப்டாப் விலைக்கு வாங்கிக்க, இன்ஜினியரிங் படிக்க போகிற லேப்டாப் விலைக்கு வாங்கிக்க. ஃபோனில் பண்ண முடியாதுப்பா. சாய்ஸ் ஃபில்லிங் ஃபோனில் பண்ணிங்கன்னா கையை வச்சு இப்படி இப்படி நகர்த்தினீங்கன்னா மாறும். ஸோ போட்டி ரவுண்டு 1ல் இருக்குமா, ரவுண்டு 2ல் இருக்குமா, ரவுண்டு 3 இருக்குமான்னு நான் பயப்படுத்த மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச 3 ரவுண்டுலேயுமே போட்டி இருக்குது. ஆனால் நீ சாய்ஸ் ஃபில்லிங்கை தரமாக உன்னோடைய சாய்ஸ் ஃபில்லிங் நீ கொடுத்தீங்கன்னா எந்த கட் ஆஃபாக இருந்தாலும், லோ கட் ஆஃபாக இருந்தாலும் சரி, ஹை கட் ஆஃபாக இருந்தாலும் சரி, உனக்கு வந்து தரமான காலேஜ் கிடைக்கும். நான் உங்களுக்கு உடச்சி சொல்கிறேன். இப்போது உதாரணத்துக்கு சொல்கிறேன், 175 கட் ஆஃப் வச்சவன் டயர் 4ல் போய் சிஎஸ்சி எடுத்தவனும் இருக்கான். அதே 135 எடுத்தவன் என் பையன் ஒருத்தன் மகாலிங்கம் காலேஜில் ஆட்டோமொபைல் சீட் எடுத்தவனும் இருக்கான். ஸோ நல்ல காலேஜ் எடுத்தவனும் இருக்கான், நல்ல கட் ஆஃப் எடுத்து ஏதோ ஒரு காலேஜில் போய் எடுத்து அவனுடைய கரியரே போகிற அளவுக்கு எடுத்தவனும் இருக்கான். ஸோ அதனால் தயவு செய்து அதை புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்கள். ஹெல்ப்புக்கு வேணாம்னு கேளுங்க. ஜூன் 27ஆம் தேதி நமக்கு ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் ஆகுது. அன்னைக்கு எல்லாம் முடிவாயிரும். உன் கம்யூனிட்டி ரேங்க் இருக்கும், உன் ஜென்ரல் ரேங்க் இருக்கும், அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம் உனக்கு எந்த காலேஜில் சீட் கிடைக்கும், கட் ஆஃப் இன்க்ரீஸாக டிக்ரீஸாக எல்லாமே தெரிஞ்சிடும். ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். இவ்வளோ ஃபேக்டர்ஸ் இருக்குது அப்ளிகேஷன்ஸில், இவ்வளோ ஃபேக்டர்ஸ் இருக்குது. டூப்ளிகேட் நிறையா பண்ணியிருப்பாங்க. டூப்ளிகேட்னா ஒருத்தனே நாலு அப்ளிகேஷன்லாம் போட்டிருப்பான். அதனால தான் அவ்வளோ காட்டுது. ஸோ அதனால் பயப்பட வேண்டாம். போட்டி அதிகமாக இருக்கணும். யாராவது யாராவது சொல்லிட்டு போகிறாங்க, நீங்கள் கண்டுக்க வேணாம். ஸோ தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். இனி தான் ஆட்டம் சூடு பிடிக்குது. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நான் இப்போ கொஞ்சம் வெளியே இருக்கிறேன். ஸோ ஒழுக்கமாக வந்து நான் வந்து வீட்டுக்கு வந்த உடனே உங்களுக்கு விலாவாரியாக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி பயப்படணும்னு அவசியம் இல்லை. மேனேஜ்மெண்ட் கோட்டா போகணுன்னு அவசியம் இல்லை. மேனேஜ்மெண்ட் கோட்டாக்கு யார் போகலான்னா காசு இருக்கா, நல்ல காலேஜில், பெரிய காலேஜில், டயர் 1 டயர் 2 காலேஜில் போய் சீட்டு போடு. டயர் 4 டயர் 3 காலேஜில் ஃப்ரீயாக தரான்னு போகிறீங்க, என்னது இது? நீங்கள் வந்து ஒரு டயர் 1 காலேஜில் மெக்கானிக்கல் கொடுக்குறானா, நல்ல காசு வச்சிருக்கியா போ, தப்பே கிடையாது. உனக்கு கட் ஆஃப் கம்மியாக இருக்க போ, தப்பே கிடையாது. ஏதோ வேல்யூ இருக்கும், பிளேஸ்மெண்ட்டுக்கு ஆள் வருவான், அதனால் நீ போகலாம். காசை வச்சுக்கிட்டு ஏதோ டயர் 3 டயர் 4ல் போய் சேர்ந்தீங்கன்னா என்னப்பா அது? சத்தியமாக சொல்கிறேன், டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தயவுசெய்து wait for counselling. Thank you.